makaram எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் பத்தாம் இடம் சொல்லக்கூடியது makaram. இந்த இடத்துல சனி தான் அதிபதியா இருக்காரு. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு நீச்சமடையக்கூடிய இடம், குரு நீச்சமடையக்கூடிய இடம் ப்ளஸ் வந்துட்டு செவ்வாய் வந்து உச்சமடையுது. உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ரொம்ப தனித்துவமான ஆளுங்க. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும். ஏன்னா சனின்றது ஸ்லோ பிளானட். ஸோ ஒரு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க. உச்சமடையக்கூடிய செவ்வாயும் இருக்காரு, ஆட்சி அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சனியும் இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தா எப்படி இருக்கும்? கீரியும் பாம்பு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட. ஸோ இந்த ரெண்டு கிரகங்கள் இருக்கும்போது ஒரு பக்கம் வேகமா இருக்கிறதும் இவங்க தான், ஒரு பக்கம் தன்னுடைய நிலைகளை வந்து உதாசீனப்படுத்திட்டு இருக்கவங்களும் இவங்க தான். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எடுத்துக்கலாம். ஸோ இவங்களோட நிலைகளை பொறுத்த வரைக்கும் அதிகமாக உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைன்ற ஒரு புலம்பல் இருக்கும் மெயினாக. இவங்களோட குவாலிட்டி ரொம்ப நல்ல கேரக்டர் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயத்தையும் தன்னுடைய பாரம்பரியம் ரொம்ப முக்கியம். என்னோட குடும்ப வ வழக்க முறைகளை வந்து நான் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் என்னதான் மாடர்னான ஒரு வேர்ல்டுக்கு வந்தால் கூட இன்னைக்கு இருக்கிற என்னதான் டெக்னாலஜி வந்தாலும் என்னுடைய குடும்பத்தில் ஃபாலோ பண்ண விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ நான் எல்லாத்தையும் இதை செஞ்சே ஆகணும்னு இருக்கவங்களுக்கு தான் ஒரு வாப்படிக்கும்ல. எங்கேயாவது இப்போ லவ் லைஃப்பில் மாட்டி பஞ்சாயத்து கொண்டு போகிறது உங்களுக்கு தான்.